ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. மாதத்தின் முதல் நாள் 1-4-2024, அருமையான சோபகிருத வருடம் பங்குனி மாதம் 19ஆம் நாள், அருமையான திங்கட்கிழமை, வரியான் நாமயோகம் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு நன்னாள். காலையில் 6 to 7 சந்திர ஓரை, மதியம் 1 to 2 சந்திர ஓரை, இரவு 8 to 9 சந்திர ஓரை. மதியம் 1 to 2 எடுத்துங்க. சந்திரன் உணவு, சந்திரன் அரிசி. உணவு கடை வச்சுருக்கீங்க, அரிசி கடை வச்சுருக்கீங்க, உணவு ஹோட்டல் தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழில் வந்து நமக்கு சிறப்பாக இல்லை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணாலோ, வேறு எந்த தொழில் செய்தாலும் வரியான் நாம யோகம் அன்னதானமும் தண்ணீர் பாட்டிலுடன் சேர்ந்து வழங்க ஒரு அருமையான ஒரு பொன்னால், ஒரு நன்னாள். நீங்கள் இந்த வேதிபாதம் வரியான் சனிக்கிழமையெல்லாம் அன்னதானம் பண்ணிங்கன்னா ஒருத்தருக்கு பண்ணால் 100 பேர்த்துக்கு பண்ண மாதிரி. அதனால் இந்த நாட்களை தவற விட்டு விடாதீர்கள். வரியான் நாமயோகத்தில் பிறந்தவர்கள் 3 வேளையும் உணவு வாங்கி கொடுங்கள். ஒரே ஒரு வருஷம் ஒரு 3 மாதம் பண்ணுங்கள், என்ன மாற்றம்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதன் பின்பு வருடம் முழுவதும் செய்யுங்கள். மாதத்தில் ஒரு நாள் தானே செய்ய போகிறீங்க. 5 நாள் அன்னதானம் செய்வதற்கு சிறப்பான நாள். அமாவாசை, பௌர்ணமி, தமிழ் மாதம் முதல் நாள், வேதிபாதம், வரியான், இந்த 5 நாட்களும் நாம் மீண்டும் மீண்டும் சொல்கிறோம். மீண்டும் மீண்டும் நாம் அன்னதானம் செய்வதற்கு சிறப்பான ஒரு நன்னாள், ஒரு பொன்னால், அது இந்நாள். வாங்க, திதி யோகம் கரணம் என்ன சொல்கிறது பார்ப்போம். பஞ்சாங்கம் மாலை 5:08 வரைக்கும் சப்தமி திதி, அதன் பின்பு அஷ்டமி திதி. இரவு 7:22 வரைக்கும் மூல நட்சத்திரம், அதன் பின்பு பூராட நட்சத்திரம், மூல நட்சத்திரம், 22ஆம் நட்சத்திரம் அஸ்தம், பூராடத்துக்கு 22ஆம் நட்சத்திரம் சித்திரை. மாலை 4:46 வரைக்கும் வரியான் நாமயோகம் இருக்கிறது. வரியான் நாமயோகத்துக்கு யோகாதிபதியின் நட்சத்திரம் பூரட்டாதி, யோகாதிபதி குரு, அவயோக நட்சத்திரம் உத்திரம், அவயோகி சூரியன். அதன் பின்பு பரிகம் நாமயோகம். பரிகம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் உத்திரட்டாதி, யோகாதிபதி சனி பகவான், அவயோக நட்சத்திரம் அஸ்தம், அவயோகி சந்திரன். அதிகாலை 5:35 வரைக்கும் பத்திரை கரணம், அதன் பின்பு மாலை 5:08 வரைக்கும் பவம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. முழு வருட கணக்கு முடிவு. யார்கிட்ட கணக்கு முடிக்கணும்னு தெரியுங்களா? அதில் ஒரு பெரிய ரகசியம் இருக்கிறது. என்னங்க நான் கம்பெனியில் யார்கிட்ட போய் கணக்கு முடிக்கணும்னு வேறு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? அப்படி இல்லை. இந்த ஒரு வருடம் உங்களுக்காக உணவு கொடுத்தோர், உடை கொடுத்தோர், உங்களுக்காக நன்மை செய்தோர், உங்களுக்காக கார் ஓட்டினவங்க, உங்களுக்காக உழைத்தவர்கள், உங்கள் அலுவலக பணிபுரியும் ஆட்கள், உங்களுக்காக வேலை செஞ்ச யாராக இருந்தாலும் சரி, நேராக போய் பெருமாள்கிட்ட போய் கணக்கு முடிச்சிருங்க. பெருமாள்கிட்ட போய் இந்த கணக்கு முடிவில் மாலை நேரத்தில் நின்று, இறைவா இந்த வருடம் முழுவதும் எனக்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி அப்படின்னு வார்த்தை சொல்லுங்கள். உங்களுக்காக எத்தனையோ விவசாயிகள் கஷ்டப்பட்டிருக்கிறாங்க, எத்தனையோ இந்த உலகமே உங்களுக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறது. நீங்களும் இந்த உலகத்துக்காக வேலை செய்கிறீர்கள், இந்த உலகமும் உங்களுக்காக வேலை செய்கிறது. அதனால் பெருமாளிடம் போய் கணக்கை முடித்து கொள்ளுங்கள். பெருமாள் தான் கணக்கு முடிக்கிறவர். சிவபெருமான் ஸ்டார்டிங் மட்டும்தான். பிள்ளையார் சொல்லி போட்டால் சிவபெருமான் தான். நீங்கள் நன்றி வணக்கம்னா பெருமாள் தான். அதனால் பெருமாள்கிட்ட போய் நல்லபடியாக இந்த வருஷம் எனக்காக உழைத்த அனைவருக்கும் நன்றி அப்படின்னு நான் பெருமாள்கிட்டையும் போய் வேண்டிக்குவேன். என்னுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் முன்பாக வரக்கூடிய நாளில் திருப்பூர் திருப்பதி சென்று வழக்கமாக நான் கணக்கு முடிப்பது வழக்கம். அந்த வருடம் என்னால் துன்பப்பட்டவர்கள், என்னால் இன்பப்பட்டவர்கள், என்னை துன்பப்படுத்தியவர்கள், என்னை மகிழ்ச்சியாக வைத்திருந்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும். இறைவா, எனக்காக யாரையும் நீ தண்டித்து விடாதே, எனக்காக உதவி செய்தவர்களுக்கு நீ அருள் செய்வாயாக அப்படின்னு ஒவ்வொரு வருடமும் நான் போய் என்னுடைய பிறந்த நாளுக்கு முன்பான நாள் அங்கே நின்று வணங்குவது வழக்கம். அதான் அந்த கணக்கு முடியணும்னு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. வாங்க, 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறத பார்ப்போம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு 100% காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு 25% மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 50% வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமம் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி.
ஐந்தாம் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை 25% மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் தூங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம், மிகப்பெரிய வெற்றியை கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் 100% வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை 75% வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் 75% வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் 25% மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்குங்கள், வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் 75% காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்கிறது பறவை 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை 50% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம். இதுவரைக்கும் 27 நட்சத்திரங்கள் 12 ராசி மண்டலங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்ததுன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.
ॐ नमः शिवाय।